ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா நூத்தி எட்டு போற்றி ஓம் சாயிநாதனே போற்றி ஓம் சீரடி உறைந்தவனே போற்றி ஓம் சீர்மிகு புதல்வனே போற்றி ஓம் அன்பு வடிவானவனே போற்றி ஓம் அறிவுறுத் பவனே போற்றி ஓம் அற்புதம் படைத்தவனே போற்றி ஓம் எளியோர்க்கு எளியவனே போற்றி ஓம் வலியோர்க்கு வலியனே போற்றி ஓம் உலகை காப்பவனே போற்றி ஓம் உவகை தருபவனே போற்றி ஓம் உளமதை அறிபவனே போற்றி ஓம் அச்சம் தீர்ப்பவனே போற்றி ஓம் ஆணவம் அறுப்பவனே போற்றி ஓம் விட்டலின் வடிவே போற்றி ஓம் சுவாமியே போற்றி ஓம் அப்பனே போற்றி ஓம் பாபா போற்றி ஓம் பாதமலரோன் போற்றி ஓம் அனைத்தையும் உடையோனே போற்றி ஓம் அறத்தை போதித்தவனே போற்றி ஓம் கருணையின் இருப்பிடமே போற்றி ஓம் ராமானந்த சீடனே போற்றி ஓம் வேம்பு நிழல் அமர்ந்தோனே போற்றி ஓம் வேதம் புரிந்தவனே போற்றி ஓம் வேட்கை தீர்ப்பவனே போற்றி ஓம் அபயம் தருபவனே போற்றி ஓம் தீரா தீர்ப்போனே போற்றி ஓம் தீரர்க்கும் தீரனே போற்றி ஓம் நற்குணனே போற்றி ஓம் விற்பண்ணனே போற்றி ஓம் பொற்பாதனே போற்றி ஓம் மகிமைகள் புரிந்தவனே போற்றி ஓம் மகத்துவமானவனே போற்றி ஓம் மங்கள ரூபனே போற்றி ஓம் நீரில் சுடர் எரித்தோனே போற்றி ஓம் நீதியை புகட்டினன் போற்றி ஓம் குணத்தோனே போற்றி ஓ குணத்தோனே போற்றி ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி ஓம் மறை அறிந்தவனே போற்றி ஓம் மாண்பு பொருந்தினை போற்றி ஓம் மாதவத்தோனே போற்றி ஓம் அபயகரத்தோனே போற்றி ஓம் അമരക്കോനെ പോട്ടി ഓം അകം ഉറൈബവനെ പോറ്റി ഓം അസഗായ സൂരനെ പോറ്റി ഓം അസുര നാശകനെ ഓം ഓ അസൗകര്യ ഓം പോറ്റി ഓ ഓം அமுதவிழியோனே போற்றி ஓம் அரங்கநாயகனே போற்றி ஓம் அன்னம் அளிப்பவனே போற்றி ஓம் அருவமானவனே போற்றி ஓம் ஆதாரமானவனே போற்றி ஓம் ஆனந்தம் அளிப்பவனே போற்றி ஓம் ஆயிரம் கதிரொளி கொண்டவனே போற்றி ஓம் வித்தைகள் புரிந்தோனே போற்றி ஓம் ஆபத் பாந்தவனே போற்றீ ஓம் இகபரசுகம் அருள்பவனே போற்றி ஓம் இச்சாசக்தியே போற்றி ஓம் கிரியாசக்தியே போற்றீ ஓம் ஞானசக்தியே போற்றி ஓம் இமயவனே போற்றி ஓம் இங்கித குணத்தினே போற்றி ஓம் இம்மையில் அருள்பவனே போற்றி ஓம் மறுமையில் அருள்பவனே போற்றி ஓம் இருள் நீக்குவோனே போற்றி ஓம் ஈகை கொண்டவனே போற்றி ஓம் ஈடில்லா புகழோனே போற்றி ஓம் ஈரநெஞ்சினே போற்றி ஓம் உலகை காப்பவனே போற்றி ஓம் உமாமேஸ்வரனே போற்றி ஓம் உயிராய் நிற்பவனே போற்றி ஓம் உவகை அளிப்பவனே போற்றி ஓம் உண்மை பொருளானவனே போற்றி அறுப்பவனே போற்றி ஓம் எல்லையில்லா பொருளே போற்றி ஓம் யமபயம் நீக்குபோனே போற்றி ஓம் ஐயம் களைபவனே போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி ஓம் ஓம் ரூபனே போற்றி ஓம் ஓங்கி நிற்கும் புகழோனே போற்றி ஓம் ஔடதமானவனே போற்றி ஓம் சாகித்யம் அருள்பவனே போற்றி ஓம் ശിഖരം അമർന്തവനെ പോട്ടി ഓം സുത്ത ആനന്ദനെ പോട്ടി ഓം സൂതരുപ്പവനെ പോട്ടി ഓം ശൂനിയം കളൈപ്പവനെ പോട്ടി ഓം ചെമ്മലരടിയോനെ പോട്ടി ഓ ഓം ജ്ഞാനം വനെ പോട്രി ഓം പോട്രി ഓം സങ്കടം തീർപ്പവനെ പോട്രി ഓം സച്ചിതാനന്ദനെ പോട്രി ഓം പണി വടിവാനവനെ പോറ്റി ஓம் பலம் அருள்வோனே போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்போனே போற்றி ஓம் தீவினைகள் போக்குவோனே போற்றி ஓம் நன்மைகள் தருபவனே போற்றி ஓம் வீடை ஒழிப்பவனே போற்றி ஓம் பஞ்சம் தடுப்போனே போற்றி ஓம் அன்னை வடிவினே போற்றி ஓம் எந்தையிருப்பவனே போற்றி ஓம் பகமை குணம் நீக்குவோனே போற்றி ஓம் மகிமைகள் புரிபவனே போற்றி ஓம் മഹായോഗിയേ പോ മഹത്വമായവനെ പോറ്റി ഓം വൽവിനൈ മുടിപ്പവനെ പോട്ടി ഓം നിർമ്മല വടിവിനേ പോറ്റിപ്പോ